தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
தமிழ்நாட்டில் எஸ்ஐஆருக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கில் பரபரப்பான வாத பிரதிவாதங்கள் போயிருக்கிறது. தேர்தல் ஆணையத்திற்கு இரண்டு வாரம் கெடு விதித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இந்த இரண்டு வாரங்களுக்குள்ளாக உயர்நீதிமன்றங்கள் எஸ்ஐஆர் தொடர்பான எந்த வழக்கையும் விசாரிக்க கூடாது என்கிற உத்தரவும் பறந்திருக்கிறது. மிக முக்கியமாக தமிழ்நாட்டில் எஸ்ஐஆரை தடுப்பதற்கான வழி சட்ட ரீதியிலாக இல்லை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பிராக்டிக்கலாக உச்சநீதிமன்றத்தினுடைய ஆர்டர்ஸ் வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியறதாக இருக்கிறது. என்ன நடந்தது நீதிமன்றத்தில்? எஸ்ஐஆருக்கு தடை வாங்குவது அப்படிங்கிறது சாத்தியமில்லை என்கிற ஒரு முடிவுக்கு வந்ததற்கு என்ன காரணம்? நீதிமன்றம் சொல்ற விஷயங்கள் என்ன? ஏன் நீங்க இவ்வளவு பயப்படுறீங்க எல்லாத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி வழக்கை தொடுத்தவர்களை பார்த்து உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அமர்வு கேட்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் வைக்கப்பட்ட வாதங்கள், அதனுடைய பிரதிவாதம், தேர்தல் ஆணையம் சொன்னது, இதுக்கு நடுவில் அதிமுக ஒரு மனுவை போட்டதுன்னு பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. அவற்றை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. தமிழ்நாடு உட்பட பன்னிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் எஸ்ஐஆர் நடக்க தொடங்கிருச்சு. நாலாம் தேதியை ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த நாலாம் தேதி தொடங்கின விஷயத்துக்கு இப்போ வீடு வீடாக வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஏறத்தாழ சில பகுதிகளெல்லாம் அறுபது பர்சன்ட் ஃபார்ம் கொடுத்துட்டேங்கிறாங்க, சில பகுதிகளில் இருபது சதவீதம் தான் கொடுத்துருக்குறாங்க. இப்படி அன்யூஷுவலாக அன்ஈவனாக போயிட்டு இருக்குங்கிறத பார்க்க முடிகிறது. வீடுகளுக்கு வருகிறார்களா, இல்லை உள்ளே வராமல் ஆள் இல்லைன்னு க்ளோஸ் பண்ணுறாங்களா, இப்படி பல சிக்கல்கள் போகக்கூடிய அந்த பிஎல்ஓஸாக போகிறவங்க சொல்லக்கூடிய பிரச்சனைகள் பலது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் பலவிதமான விவாதம் தமிழ்நாடு களத்தில் எதிரொலிச்சுக்கிட்டு இருக்கு. எங்களுடைய வாக்குகளை நீக்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் மக்களிடம் வந்திருக்கிறது. இதை எதிர்த்து பொலிட்டிக்கலி திமுக கூட்டணி கட்சிகள் நேற்றைக்கு மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாடு முழுக்க மாவட்ட தலைநகர்களில் செய்திருக்கிறார்கள். அதிமுக இதை ஆதரித்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் ஏற்கனவே போடப்பட்ட எதிர்ப்பு வழக்கில் போய் ஐஏ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ரிம் அப்ளிகேஷனாக உள்ள ஃபைல் பண்ணுறாங்க. நீதிபதிகள் அதை இதோட விசாரிக்க முடியாது, தனி மனுவாக போட்டுருங்க அப்படின்ட்டாங்க. இப்போ நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அமர்வு என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்ப்போம். பார் அண்ட் பெஞ்சில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. Supreme Court seeks E C I's response to petitions against S I R in Tamil Nadu, West Bengal, but ask petitioners why so apprehensive அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். திமுக ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் இதை எதிர்த்து வழக்கு போட்டிருந்தாலும் கூட இதற்கான விஷயத்தில் தேர்தல் ஆணையம் எல்லாரும் நிறைய பேர் வழக்கை ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க எல்லா வழக்கையும் எல்லா பெட்டிஷன்ஸையும் நீங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு கொடுங்க, தேர்தல் ஆணையம் இரண்டு வாரங்களுக்குள்ள இது எல்லாத்துக்கும் பதில் அளிக்கணும், அவங்க தரப்பு ரெஸ்பான்ஸை கொடுக்கணும் என்று ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் ஜஸ்டிஸ் ஜாய்மல்யா பக்சி ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு நேரடியாக தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்திருக்கிறார்கள். இப்போ என்னன்னா ரெண்டு வாரம் கெடு இந்த வழக்கு இதற்கு அடுத்தது நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்படுகிறது. அதுக்கு ப்ராக்டிக்கலி என்ன அர்த்தம் அப்படின்னா, அதுக்கு பிறகு பத்து நாள் தான் எஸ்ஐஆர் இருக்கும். அதற்குள்ளே எஸ்ஐஆர் ப்ராசஸ் எவ்வளோ முடிக்கிறாங்களோ முடிச்சிருவாங்க.
முடிஞ்சிருச்சுன்னு அவங்க ஒரு ப்ராசஸை அப்டேட் பண்ணுறாங்க. நம்ம கவனிக்க வேண்டியது, பீகாரில் எஸ்ஐஆருக்கு எதிராக போடப்பட்ட வழக்கும் இதே இரண்டு நீதிபதிகள் அமர்வுக்கு முன்பாக தான் வந்தது. தேர்தலே முடிஞ்சு போச்சு, எலெக்ஷன் ரிசல்ட்டும் வந்துடும், கேஸ் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. இதற்கு பிறகு நீங்கள் அதுக்கு கொடுத்தா என்ன கொடுக்கலனா என்னங்கிற நிலைமைக்கு தான் அது இருக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆட்சி மாற்றம் ஏற்படுது இல்லை, எக்ஸிட் போல்ஸ் வேறு மாதிரி சொல்லிட்டு அதெல்லாம் வேற. அதனால் நீதிமன்றம் அதற்கான ஒரு தீர்வை கொடுக்கவில்லை உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ண வேண்டிய தேவை இருக்குது. இப்போ ரெண்டு வாரம் கழிச்சுன்னா அதுக்கப்புறம் வெறும் இங்கே ஒரு நாலு நாள் இருக்கும், நாலு ப்ளஸ் அங்கே நீங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நாலு நாள், எட்டு நாளைக்குள்ளே மீதி ஒரு வாரம் தான் இருக்கும். நாங்கள் எஸ்ஐஆரையே முடிக்க போகிறோம், நைன்டி பர்சன்ட் முடிச்சிட்டோங்க போகிறாங்க. தேர்தல் ஆணையம் அடுத்து ஒரு ஹியரிங்கை வச்சுக்கலான்னு தேதியை குறிப்பிட்டு அரு தேர்தல் ஆணையத்தையும் அரசு தரப்பையும் இங்கே தமிழ்நாடு பெட்டிஷன்ஸரையும் அனுப்பி விட்டுற போகிறாங்கிறதான் பார்க்க வேண்டியிருக்கு. பட் என்னென்ன விஷயங்கள் அங்கே சேலஞ்ச் பண்ணப்பட்டது, பேசப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கணும். திமுக சார்பில் கபில் சிபல், மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் ஆஜராகிறார். எக்ஸைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எப்போதும் இல்லாத அளவிற்கு மிக அசாதாரணமான ஒரு பதற்றத்தோடு அல்லது வேகத்தோடு இது செய்யப்படுகிறது. கடந்த காலத்துலலாம் மூன்று ஆண்டுகள் வரை எடுத்து எலக்டோரல் ரோலை திருத்துவாங்க எஸ்ஐஆருக்கு. ஸோ இதுவே ரொம்ப ரொம்ப சிக்கலாக இருக்குது. இந்திய வரலாற்றிலே இதுக்கு முன்பாக இப்படி நடந்தது கிடையாது. குறைஞ்சது மூன்று ஆண்டுகள் முன்பாக இருந்து அதற்கான வேலைகளை தொடங்குவார்கள். இங்கே ஒரு மாதம் அப்படிங்கிறாங்க. லட்சக்கணக்கானோரை மொத்தமாக நீக்குவதற்கான வேலையாக இது பார்க்கப்பட வேண்டியிருக்கிற இந்த எக்ஸசைஸ் அப்படிங்கிறத அவர் கபில் சிபல் அவர் தரப்பு வாதமாக எடுத்து வைக்கிறார். நீங்கள் கவுண்டர் அஃபிடவிட் ஃபைல் பண்ணுங்க, நாங்கள் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறோம், அவங்க நாங்கள் சாட்டிஸ்ஃபை இருந்தால் அவங்களுடைய கவுண்டர் அஃபிடவிட்ஸ் மற்ற விஷயங்கள் அப்படிங்கிறதுல சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்குது அப்படின்னா நாங்கள் அதை நிறுத்தணும்னாலும் எங்களை நாங்கள் நிறுத்துகிறோம், அது வரைக்கும் தடை இல்லை. அதாவது அந்த வழக்கு அடுத்து நவம்பர் இருபத்தாறாம் தேதி வருகிற வரை எஸ்ஐஆரை தொடரலாம் என்பதுதான் உச்சநீதிமன்றத்துடைய தரப்பாக இருக்கிறது. அவங்க ஆல்ரெடி பீகார் அந்த இதே வந்து பார்த்தீங்கன்னா சீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்கிறது தனியாக நம்ம கவனிக்க வேண்டியது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜூடிஸ் அப்படிங்கிற வகையில் தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால் ஏன்னா பலரும் யார் யாரெல்லாம் வழக்கு தொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் தமிழ்நாடு சார்பில் திமுக வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அமைப்புகள் டெமோக்ராட்டிக்காக இருக்கக்கூடிய ஏடிஆர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்பாகவே வேறு இதில் கேஸ் போட்டிருந்தாங்க. வெஸ்ட் பெங்கால்ல இருந்து ஒரு எம்பி ஒருத்தவங்க அவங்க போட்டிருக்கிறாங்க. அதே போல் வெஸ்ட் பெங்காலில் காங்கிரஸ் அங்கேருந்து ஒரு மனு அப்படிங்கிறது வந்திருக்கிறது. ஸோ இப்படியான எல்லா பெட்டிஷன்ஸையும் கிளப் பண்ணி தான் இதில் ஆரம்பித்தாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எலக்டோரல் ரோல் ரிவிஷன் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நடக்கிற மாதிரி நீங்கள் உங்களுடைய குற்றச்சாட்டுகள் இருக்கிறது அப்படின்னு ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் ஓப்பன் கோர்ட்டில் ஒரு கமெண்ட்டை அப்சர்வேஷனை முடிவு பண்ணுறாரு. எங்களுக்கும் அவேர் ஆகுது, கிரவுண்டில் என்னென்ன சிக்கல்கள் இருக்குது, என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறத எங்களால் புரிஞ்சுக்க முடியும். அதனால் நீங்கள் இவ்வளவு இது பண்ணி கொடுக்க வேண்டாம். ஏன்னா கபில் சிபல் அவர்கள் லிஸ்ட் பண்ணும்போது இது வந்து அன்ரீசனபிளாக இருக்குது. இந்த நேரத்தில் நடத்துவதுங்கிறது இப்போ உரிய காரணங்கள் லாஜிக்காக அதில் கொடுக்கப்படலை. அதே போல் நவம்பர் டிசம்பரில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவுக்கு மழை இருக்கும். இந்த மழை காலத்தில் செய்வது என்பது இன்னும் சிக்கலானது. அதிகாரிகளை நீங்கள் வெள்ள பாதிப்புல இருக்கிறவங்களுக்கு உதவிகளை கொண்டு போகிறதுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் மிஷினரி யூஸ் பண்ணுறது தான் தேவையான இதாக இருக்குமே தவிர, அந்த நேரத்தில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு எல்லாரையும் கொண்டு போய் முகாம்களில் தங்க வைக்கிறோம், இல்லை வேறு இடத்துக்கு மூவ் பண்ணுறோம் அப்படின்னா மிட்டிகேஷன் ஒர்க்கை நாங்கள் பார்க்கும்போது இவங்களும் போக முடியாது. அங்கே போனால் வீடுகளில் வெள்ளம் தான் இருக்கும், ஆள் இருக்க மாட்டாங்க. அதுக்கு பிறகு கிறிஸ்மஸ் வெக்கேஷன்ஸ் வருகிறது, பொங்கல் வருகிறது, இதெல்லாம் வரிசையாக போகும்போது SIR நடத்துவதற்கு தமிழ்நாட்டில் இது ஏதுவான காலம் கிடையாது. எனவே இதை ஹால்ட் பண்ணணுங்கிறது தான் கபில் சிபல் அவர்களுடைய தரப்பாக இருக்கிறது. ஜூன் ஆர்டர்ல இருந்தே சிக்கல் வருது அப்படிங்கிறதையும் டிஎம்கே கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. என்ன டிஃபிஷியன்சியாக இருந்தாலும் அவங்க வந்து அதை பல விஷயங்களை மாற்றிருக்கிறேன்னு சொல்லி கோர்ட்டுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஒன்றும் சிக்கல் இல்லை அப்படிங்கிற பாயிண்ட் அவங்க கேட்கும்போது தான் கபில் சிபல் ரூரல் ஏரியாஸில், அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராமப்புறங்களில் கனெக்டிவிட்டியே கிடையாது, டாக்குமெண்ட்ஸோ இல்லை ஆன்லைன் விஷயங்களோ இது எதையுமே அனுப்ப முடியாது. இன்னமும் அது எல்லா பக்கமும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்டர்நெட் கனெக்டிவிட்டிங்கிறது இல்லாத இடத்துல நீங்கள் எப்படி ஆன்லைனில் பண்ண முடியுங்கிறதுல எதை ஓப்பன் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது தான் நீங்கள் ஏன் இவ்வளவு எல்லாத்துக்கும் பயப்படுறீங்க, எல்லாத்தையும் ஒரு பயத்தோடயே பார்க்குறீங்க அப்படின்னு அடுத்தது இருபத்தி நான்காம் தேதி தலைமை நீதிபதியாக வர இருக்கிற ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் why are you so apprehensive, why are you people are so apprehensive அப்படின்னு, why you people are so apprehensive அப்படிங்கிற விஷயத்தை கேட்குறாரு. They will have to do it, அவங்க பண்ணி தான் ஆகணும்னு போது தான் why was the great hurry அப்படிங்கிறது தான் எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ஏன் நீங்கள் எல்லாவற்றிற்கும் பயப்படுகிறீர்கள் என்பதற்கு உங்களுக்கு ஏன் இவ்வளவு அவசரம் என்பது எங்களுடைய கேள்வியாக இருக்கிறதுங்கிறாங்க. வெஸ்ட் பெங்காலில் இதை விட இன்னும் மோசமாக இருக்கு. ஏன்னா வெஸ்ட் பெங்காலுக்காகவும் கபில் சிபல் தான் ஆஜராயிருக்கிறாரு. அந்த நேரத்தில் தான் அவர் மற்ற விஷயங்களை சொல்லிட்டு என்னென்ன டிஃபிஷியன்சிஸ் இருக்கோ கொண்டு வாங்க, ஒரு கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி அரசமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு செய்கிறது, அதில் யார் வேணாலும் ப்ரொசீஜரில் தவறு பண்ண வாய்ப்பு இருக்குது. தேர்தல் ஆணையம் நூறு சதவீதம் நம்பகத்தன்மை உடையது, அதனால் அது நான் அப்படிலாம் சொல்ல முடியாது. இது எதையுமே கிளீன் சிட் யாருக்கும் கொடுக்கல. ப்ரொசீஜராக சிக்கல்கள் இருக்குமானா இருக்கும், இருப்பதை யார் வேண்டுமானாலும் சுட்டி காட்டலாம். அப்படி நீங்கள் சுட்டி காட்டுவதற்கு என்ன இருக்கோ கொண்டு வாங்க, பாயிண்ட் அவுட் பண்ணுங்க, அதை அவங்க திருத்திக்கணும் என்பதாக அவர் பதிவு செய்கிறார். தேர்தல் ஆணையத்தின் சார்பில் மூத்த வழக்கறிஞர் ராகேஷ் திவேதி ஆஜராகி அவர் சொல்றாரு, த ஸ்டேட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஏற்கத்தக்கதா இல்லை, அவங்க கம்பீட் பண்ணிக்கிறாங்க, அதாவது அங்கே நடத்தவே முடியாதுன்னு, ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இல்லை, மைக்ரேஷன் இருக்கும் அப்படின்லாம் சொல்லி யார் ரொம்ப பின்னணியில் பின்னடைவில் இருக்கோன்னு சொல்கிறதுக்காக இங்கே வந்துகிட்டு இருக்கிறாங்க. இதில் கான்ஃப்ளிக்டிங் ஆர்டர் வரக்கூடாது அப்படின்ற வகையில் எல்லா பெட்டிஷன்ஸ் SIR எதிர்த்து யார் வந்தாலும் நீங்கள் இங்கேயே கொண்டு வந்துருங்க, ஒரே பெஞ்சாக சிங்கிள் டைரக்ஷனாக கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது தான் ஹைகோர்ட்டுகளில் இதே மாதிரியான வழக்கு, இப்போ SIRக்கு இருந்து யார் வேணாலும் ஹைகோர்ட்டுக்கு போகலாம். அப்படி இருக்கிறது என்றால் SIR தொடர்பான எந்த வழக்குகளையும் ஹைகோர்ட்ஸ் விசாரிக்க வேண்டாம். ஏன்னா இங்கே பெண்டிங்கில் இருக்கும்போது அங்கே ஒரு கான்ட்ராக்டிங் ஆர்டர் வருது அப்படின்னா நிறுத்தணும்னு யாராவது ஒரு பெஞ்ச் தடை கொடுக்குறாங்க, இல்லை தேர்தல் ஆணையத்துக்கு உடனடியாக பெட்டிஷனரை வர சொல்லி அவங்கள வர சொல்லி இன் பர்சன் வர சொல்லி கேள்விகளை கேட்குறாங்க, கிராஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது இன்னும் சிக்கலாகும். எனவே எல்லாத்தையும் டைரக்டாக உச்சநீதிமன்றமே கொண்டு வந்துடட்டும் அப்படிங்கிற விஷயத்த தேர்தல் ஆணையத்தின் சார்பில் ஆஜரான ராகேஷ் திவேதி வைக்கிறார். ஏஐஏடிஎம்கே சார்பில் வழக்கறிஞர் பாலாஜி ஸ்ரீனிவாசன் ஆஜராகி பார்ட்டி வந்து இம்ப்ளீடிங் அப்ளிகேஷன் நாங்கள் போட்டுருவோம், சப்போர்ட் பண்ணி அப்படின்னும் போது ரூலிங் பார்ட்டி டிஎம்கே ரூரல் ஏரியாஸில் இல்லைங்கிறாங்க அப்படிங்கிறத இவங்களால் ஏற்றுக்கவே முடியல. அது ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது. ஆளுங்கட்சி திமுகவை அப்படி சொல்கிறாங்கன்னா அதிமுக தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அதெல்லாம் தமிழ்நாடு ரொம்ப தெளிவாக இருக்குது, கனெக்டிவிட்டி இருக்குது, எங்கள் மக்களுக்கு அதெல்லாம் தெரியும், முடியும், நீங்கள் என்ன ஆனாலும் சரி இந்த எஸ்ஐஆரை நடத்துவதற்கு நாங்கள் துணை நிற்கணும், அதை சப்போர்ட் பண்ணி போட்டிருக்கோம் அப்படின்னும் போது தான் பெஞ்சு தரப்பில் அவங்க என்ன சொல்கிறாங்க, இது வந்து இதனோட சம்மந்தப்பட்ட வழக்கு கிடையாது, நீங்கள் இதில் ஒரு இம்ப்ளீடிங் பெட்டிஷனாக நீங்கள் போட்டிருக்கிறதுங்கிறது அப்ளிகேஷனாக போட்டது ஐயே தேவையில்லாதது. அதாவது நீங்கள் போட்டது சரியா தவறா அதனுடைய மெரிட்ஸை நாங்கள் தனியாக பார்க்கணும்னா கன்சிடர் பண்ணுறோம், ஆனால் அதை செப்பரேட் ரிட் பெட்டிஷனாக போடணும், இந்த வழக்கோட அதை தொடர்பு படுத்திக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்பு அவங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னா அதனுடைய கான்ஸ்டியூஷனாலிட்டி தனியாக போக போகுது, நீங்கள் அதை சப்போர்ட் பண்ணுறீங்கிறது இதனோட கிளப் பண்ணிக்க வேண்டாம். பல மாநிலங்கள்ல இருந்தும் இதே போல் வந்திருக்கணும் போது இப்போ வெஸ்ட் பெங்காலில் நடத்துவதற்கு திமுக சொல்கிறதை எதிர்த்து அதிமுக தரப்புல நீதிமன்றத்தில் வாதாடலாம், அவனால புரிஞ்சிக்க முடியுது. மம்தா பானர்ஜி வைக்கக்கூடிய வாதம் மேற்கு வங்கத்தினுடைய களம், அங்கே இருக்கக்கூடிய சூழல், இதை சம்பந்தமாக அவங்க வைக்கிறத ஏடிஎம்கே மறுக்கிறது சரியானதாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு பெயரை வைத்திருந்தாலும் கூட இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கட்சி கிடையாது. தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, பெங்களூர்ல சில கான்ஸ்டியூன்சிஸில் இருந்தாங்க. கேரளாவில் I think இன்னமும் இருக்காங்களான்னு நமக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரியானது தான். கர்நாடகாவில் சில இடங்கள், I think மும்பையில் உங்களுக்கு ஹோல்ட் இருக்காங்களான்னு நமக்கு தெரியல. வெஸ்ட் பெங்காலில் மிக நிச்சயமாக கிடையாதுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ மம்தா பானர்ஜி எங்கள் மாநிலத்தில் இந்த மாதிரி நிலவரம் இருக்குது, இன்டர்நெட் கவரேஜ், அதில் இருக்கக்கூடிய லிட்ரஸி, இன்டர்நெட் லிட்ரஸிங்கிறது இவ்வளோ தான் இருக்குன்னு கிளைம் பண்ணால் அதை எதிர்க்கக்கூடிய இடத்துல அதிமுக ஆப்வியஸாக இருக்காது. ஸோ இது வந்து கான்ஸ்டியூஷனாலிட்டி சம்மந்தப்பட்ட இல்லை இதை எதிர்ப்பதற்கான எக்ஸசைஸ்க்கான எதிர்ப்புங்கிற வகையில் அது அப்படியே இருக்கட்டும், நீங்கள் செப்பரேட் ரிட் பெட்டிஷனாக வேணால் போடுங்க என்பதாக நீதிபதிகள் அதிமுகவுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதாவது இந்த வழக்குக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அதை நேரடியாக இன்க்ளூட் பண்ணியிருக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய தரப்பாக இருக்கிறது. இந்த மனு இந்த இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிறதுனால தள்ளுபடி செஞ்சிருக்கலாம், வேற ஃபார்மேட்டில் நீங்கள் போடணுங்கிறதான் சொல்ல வந்தது. ஏன்னா அதிமுக மனுவை எடுத்த எடுப்புலேயே தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னா அது அது என்னன்னு இல்லாமல் வந்த ஒரு அப்சர்வேஷன், வேற ஃபார்மேட்டில் போட்டால் we can கன்சிடருங்கிறது தான் அவங்க தரப்பில் சொன்னது. ஸோ அது ரொம்ப பிளேட்டண்ட்டாக எஸ்ஐஆருக்கு எதிராக அப்படின்னா இந்த இரண்டு வாரம்ங்கிறது ப்ரொசீஜர், ரெண்டு வாரம் டைம் கொடுக்கறது நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி அப்படிங்கிறது ப்ரொசீஜர். ரெண்டு வாரம் கழித்து அந்த தேதிக்கு அந்த வழக்கு விசாரணைக்கு வருமானே சொல்ல முடியாதுங்கிற சூழல் இருக்கு. அதுக்கடுத்து ஒரு வாரம் தள்ளி போச்சுன்னா எஸ்ஐஆரை முடிச்சு டிராஃப்டை ரிலீஸ் பண்ணக்கூடிய இடத்துக்கு தேர்தல் ஆணையம் வந்துவிடும், கட்டாயம் செய்துவிடுங்கிற ஒரு சூழல் தான் இருக்குது. திமுக அதே போல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து வழக்கு போட்டிருக்கிறாங்க. அதே போல் செல்வ பெருந்தகை அவர்கள் அவரும் அதை சேலஞ்ச் பண்ணியிருக்காருன்னு பார்க்க வேண்டியிருக்கு. அவங்க பல விஷயங்களை முன் வச்சாங்க. பட் அதையும் தேர்தல் ஆணையம் இன்க்ளூட் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு, அதாவது அதை எடுத்து கன்சிடர் பண்ணக்கூடிய அளவுக்கு இல்லை. மேற்கு வங்கத்தின் சார்பில் அவங்களுடைய டிஎம்சி எம்பி டோலாசன் அவர்களும் அதே போல் வெஸ்ட் பெங்கால் காங்கிரஸ் கமிட்டியின் சார்பிலும் போடப்பட்டது. அவங்க தரப்பில் இருந்தும் மோஸ்தாரி பானு அவர்கள் நினைக்கிறேன் அவங்க ஒரு வழக்கு. இங்கே இது சிபிஐஎம்மோட பொதுச் செயலாளர், இது மாநில செயலாளர் பி சண்முகம் அவர்கள் அவங்களோட இதுவும் இருக்குது. எல்லாத்தையும் விட ஏடிஆரும் அதை சேலஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸும் அதை சேலஞ்ச் பண்ணியிருக்காங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. ஸோ இது இந்த வழக்கினுடைய பின்புலமாக இவை அனைத்தும் இருக்கிறது. ப்ராக்டிக்கலி உச்சநீதிமன்றம் இதில் எந்த விதமான தீர்வையும் கொடுக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு அவர்கள் இல்லை. தேர்தல் தொடர்பான, தேர்தல் ஆணையம் தொடர்பான பல வழக்குகளில் அவங்க ஒரு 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 லூஸ் ஹேண்டுன்னு அதை நம்ம எடுத்துக்கிறதா, இல்லை அதை ஏன் அவசரப்படுத்துறீங்க அப்படின்னு அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் அப்படிங்கிறது பல நேரங்களில் அந்த சான்ஸ் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய எக்ஸிக்யூஷனில் தலையிட மாட்டோம் என்கிற ஒரு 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 இமேஜ், ஒரு பர்செப்ஷனை தான் அவர்களுடைய டைரக்ஷன்ஸ் அப்படிங்கிறது கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்போ ரொம்ப சிம்பிளான கேள்வி, பீகாரில் எலெக்ஷனே முடிஞ்சு போச்சு, SIR இதுக்கப்புறம் சேலஞ்ச் பண்ணதில்லை, இல்லைன்னு நீங்கள் தீர்ப்பு கொடுத்தாலும் என்ன ஆகிவிட போகிறது? அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கான மேண்டேட் என்பது முடிவு செய்யப்பட்டு விட்டது. அந்த நீக்கப்பட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேரில் எவ்வளவு பேர் ஜென்யூனான வாக்காளர்களுக்கு நீக்கப்பட்டதுங்கிறது நீங்கள் எதன் அடிப்படையில் கண்டுபிடிக்க போறீங்க? கண்டுபிடிச்சாலும் அவர்கள் வாக்களித்திருக்க வேண்டிய அந்த உரிமையை தேர்தல் ஆணையத்தினுடைய எதேச்சாதிகார அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஆர்பிட்ரியான ஒரு செயல்பாடின் மூலமாக ஒரு தேர்தலில் அவர்களுக்கு அரசமைப்பு சட்டம் கொடுத்த உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்கு என்ன தீர்வை அல்லது என்ன சொல்யூஷன்கிறத தாண்டி அவர்கள் என்ன நியாயத்தை இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டத்தின்படி நிர்வகிக்கப்படக்கூடிய இந்தியன் ஜுடிஷியரி கொடுக்க போகிறதுங்கிற கேள்வி இருக்கு. எத்தனை தனிநபர்களினால் இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றத்தின் நெடிய படிக்கட்டுகளை ஏறி போராட்டத்தை முன்னெடுக்க முடியுங்கிற அடுத்த கேள்வியும் அதனோடு சேர்ந்து வரும். அப்போ இந்த மாதிரியான டிலேஸ் அல்லது கிவிங் சான்ஸ் அப்படிங்கிறது பல வகைகளில் அவங்க சில நேரங்கள்ல என்ன பண்ணுவாங்க, சட்ட புத்தகத்தை தாண்டி அந்த வியாக்கியானங்கள்ங்கிற ஃப்ரேமை தாண்டி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் எடுப்பாங்க. சில நேரங்களில் அந்த லைனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் அதனுடைய எசன்ஸ் என்னங்கிறத எடுத்துக்கலாம். சில நேரங்களில் கோயிங் பை the rule அப்படிங்கிற இடத்துல நின்றுப்பாங்க. இது அஃப்கோர்ஸ் உச்சநீதிமன்றம் ஒவ்வொரு வழக்கிற்கும் ஒவ்வொரு விதமான ஸ்ட்ராட்டஜி அல்லது பர்செப்ஷனை கையில் எடுத்துகிட்டு நடக்கு நகருவாங்கங்கிறது தான் கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் SIR எதிர்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும் ப்ராக்டிக்கல் அதுக்கு தயாராக வேண்டும்ங்கிறது தான் நீதிமன்றம் சொல்லி இருக்கக்கூடிய செய்தி. பீகாரை போலவே இந்த மாநிலங்களிலும் தடை செய்வதற்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு தொண்ணூத்தொன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் இல்லை அப்படிங்கிறத நம்ம கன்க்ளூட் பண்ண வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அப்போ இதுக்கு நீங்கள் தயாராவதற்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதும், எது எதன் அடிப்படையில் என்னென்ன சிக்கல்களை மக்கள் சந்திக்கிறாங்கிறத ரேப்பிடாக அன்னைக்கு வருதுன்னா அன்னைக்கே அதுக்கான சொல்யூஷன் அதை எப்படி தீர்க்கிறது, அதை பாதிக்கப்பட்டவங்க எப்படி கொண்டு போய் சேர்க்க போறீங்கிறதுல கட்சிகள் இன்னும் கவனமாக இருக்க வேண்டும். அத்தனை கட்சிகளும் தேர்தல் வேலையை அல்ல, தேர்தல் வேலைங்கிறது எலெக்ஷனில் ஓட்டு வாங்குறதுக்கு, உங்களுடைய வாக்காளர்களினுடைய வாக்குரிமையை முதலில் உறுதி செய்வதற்காக களமிறங்க வேண்டிய நேரமாக இது இருக்கிறது. எஸ்ஐஆரை ஆதரிக்கிற அதிமுகவும் களத்துக்கு போவது தான் அதிமுகவுக்கு நல்லது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது மேற்கொண்டு எப்படி பயணிக்கிறது, தகுதியுடைய வாக்காளர்களுடைய வாக்குரிமையை இந்த அமைப்பு முறை உறுதி செய்கிறதா அப்படிங்கிறத நம்ம வரும் நாட்களில் தான் பார்க்கணும். ஏன்னா பல குழப்பங்கள் பல பகுதிகளில் இருந்து இப்போது தான் ஒவ்வொன்றாக வெளிவர தொடங்கி இருக்கிறது. அதை வெடிக்கிற சூழலுக்கு போதாங்கிறதெல்லாம் நமக்கு டே பை டே ப்ரொசீட் ஆகும்போது தான் தெரியும். வரும்போது அதனோட அப்டேட்ஸோட மற்றும் ஒரு காணொலியிலே சந்திக்கலாம்.